நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்ல இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றதும் கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. ஓகே, ஸோ நம்ம இந்த வருஷத்தோட எண்டு வந்து வந்தாச்சு. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து இன்னும் சில நாட்களில் வந்து வரப்போகுது. ஸோ இறைவனுடைய பிரபஞ்சத்தோட அருளால் எல்லாருக்குமே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவும் இனி வரப்போகிற எல்லா வருடங்களுமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபண்டாஸ்டிக்காக ஃபேபுலஸாக இருக்கணுன்றது நான் மனசார இப்போ இந்த நொடி வந்து நான் பிரார்த்திச்சுக்கிறேன். ஓகே, இப்போ ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணு கீ செயின் வந்து கொடுத்துருக்கோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே இந்த புதுசாகவும் சில பேர் நம்மளுடைய இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அண்ட் ஆல்ரெடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுமே இருப்பீங்க இல்லையா? ஸோ மாதந்தோறும் நம்ம வந்து கார்டு ரீடிங் வந்து பண்ணுறோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா tarot card reading and angel card reading. உங்களுக்கு வரப்போகிற மாதங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து ப்ரிடிக்ஷன் மூலமாக வந்து சொல்கிறோம். ஸோ இது வந்து ஒரு ஜென்ரலைஸ்டு ரீடிங். ஸோ உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கும் இல்லையா? அது எது சம்பந்தமாக வேணாலுமே இருக்கலாம். படிப்பு, கல்வி, திருமணம், anything it can be, relationship, anything. So அந்த அதுக்கான உங்கள் கேள்விகளுக்கான பதில்கள் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நேரடியாகவோ வந்து இந்த TAROT ரீடிங் பார்த்துக்கலாம். இல்லை நேரடியாக வர முடியல அப்படின்னா நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் வேணாலுமே நீங்கள் இருக்கலாம். நீங்கள் கொஸ்டின்ஸ் வந்து அனுப்பிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் TAROT கார்டு ரீடிங். இல்லைன்னா ஆன்லைன் வீடியோ கால் மூலமாகவும் எடுத்துக்கலாம். இல்லை கொஸ்டின்ஸ் வாட்ஸ்அப் பண்ணியுமே நீங்கள் ரீடிங் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வந்து நீங்கள் பர்சனலைஸ்டு ரீடிங் வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்களுக்கு நிறைய வந்து ஃபண்டாஸ்டிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நிச்சயமாக வந்து இருக்கும் இந்த ப்ரிடிக்ஷன்ஸில். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ வந்து பாருங்க. ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து மூணு செயின் இது இருக்கு இல்லையா, கீஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதாவது சாவிகள். ஓகே, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர்ல இருக்கு, சில்வர் கலர்ல இருக்கு, ஒயிட் கலர்ல இருக்கு. ஸோ இப்போ நீங்க செலக்ட் பண்ண அந்த கீ வந்து கோல்டன் கலர் கீனா உங்களுக்கான ப்ரிடிக்ஷன் இதோ. பட் அதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய நியாயமான ஒரு கோரிக்கை, ஒரு கோரிக்கை நியாயமா ப்ரியாரிட்டி நிறைய இருக்கும் கோரிக்கை எல்லாருக்குமே, அதுல இதுதான் என்னோட முதன்மையான கோரிக்கைன்னு இருக்கும் இல்லையா? அந்த உங்களுடைய ரெக்வஸ்ட், ப்ரேயர் ரெக்வஸ்ட்டை நினைச்சிட்டு மனசார நினைச்சிட்டு எயிட் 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 எட்டு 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 எட்டு, அதாவது அந்த நாலு எட்டை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க மனசார நினைச்சிட்டு உங்க பிரார்த்தனையை நினைச்சிட்டு நீங்க வந்து டைப் பண்ணுங்க. ஏன்னா எட்டு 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 அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஏஞ்சல்ஸோடைய நம்பர். ஸோ அதாவது இப்போ எப்படி நம்மளுக்கு ஒரு அட்ரஸ் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏஞ்சல்ஸுடைய அட்ரஸ் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் வந்து அவங்க கிட்ட வெகு விரைவில் போய் அந்த நியாயமான கோரிக்கை கண்டிப்பா நிறைவேறும். நிறைவேறுச்சுன்னா நிறைவேறின பிறகுமே நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. ஸோ பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். ஓகே, இப்போ நீங்க கோல்டன் கலர் கீயை வந்து செலக்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஸோ இது மேலா இருக்கட்டும் ஃபீமேலா இருக்கட்டும், இந்த வீடியோ பாக்குறவங்க நல்லா ஒரு ராஜ வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ராஜ வாழ்க்கை ராணி வாழ்க்கை உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த ஜான் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஜான் மட்டும் இல்ல, ஜான்ல இருந்து வரப்போற எல்லா மாதங்களுமே ரொம்ப நல்லா இருக்கும். எஸ்பெஷலி இந்த ஜான்வரி மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா ஒரு வெற்றியை வந்து கொடுக்கும். அதே மாதிரி நல்ல பண வரவு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். கொஞ்சம் ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. அந்த பணம் வரவுன்றது வந்து, அதாவது பணம் வரத்துக்கான நிறைய வழிகள் இருக்கு. பட் அதை எடுத்து வைக்க கொஞ்சம் நீங்க தயங்குறீங்க. தைரியமா வந்து எடுத்து வைங்க. உங்களுக்கு வந்து ஆஹ் நல்ல ஒரு பண வரவு நல்லாவே வந்திருக்கும். தயங்காம பண கால் எடுத்து வைங்க. உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றது பண்றதுக்குமே உங்களுக்கு இருக்கும். அவங்கள வந்து கண்டிப்பா கைட் பண்ணுவாங்க சில பேர். அந்த கைடன்ஸை அழகா வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே வந்து ஆன்சைட் போற ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேருக்கு வந்து வரும். அதாவது வெளிநாடு, அது வந்து ஒர்க் விஷயமா இருக்கலாம், இல்லை உங்க பர்சனல் விஷயமா இருக்கலாம். கடல் கடந்து போற அந்த ஒரு இது வந்து உங்களுக்கு சுச்சுவேஷன் வந்து அமையலாம். உங்களுக்கான லக்கி நம்பர் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ். இந்த ஜனவரி மாசம் உங்களுக்கான லக்கி நம்பர் சிக்ஸ். ஸோ அந்த லக்கி நம்பர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, TAROT கார்டில் இது பார்த்தோம். ஏஞ்சல்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நீங்க வந்து சிலது வந்து இது பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கிறீங்க பாருங்க. உங்களோட TAROT ரீடிங்கும் உங்களுக்கு வந்து இதாகுது. ஸோ தைரியமா வந்து எடுத்து வைங்க. ஸோ அதே மாதிரி எதுனா ஒரு விஷயம் பண்றீங்கன்னா நல்லா ஒரு அதுல வந்து கொஞ்சம் நல்லா ட்ரில் டவுன் வந்து பண்ணுங்க. கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்க. ரிசர்ச் இன் the sense வந்து கொஞ்சம் ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணி அந்த விஷயத்தை எடுத்துட்டு வாங்க, யோசிங்க. வெகு விரைவில் மேபி ஒரு ஃபியூ வீக்ஸுக்குள்ளேயே நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து நடக்கும். ஸோ நீங்க வந்து என்ன ஒரு யோசிச்சுட்டு இருக்கீங்களோ இது கரெக்டு தானா, இது நம்மளுக்கு தேவையாதானா அப்படின்றத ஒரு முறைக்கு ஒரு ரெண்டு முறை யோசிச்சுட்டு நீங்க வந்து பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து வெற்றி நல்லா வந்து இருக்கும். நன்றி, வணக்கம். ஸோ சில்வர் கலர் கீயை செலக்ட் பண்ணவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்றது பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து பெட்டு ரொம்ப பிடிக்குமோ? உங்களுக்கு பெட் அனிமல்ஸ், ஏன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி ரிலேட்டட் தான் வந்து வந்து வந்திருக்கு. பெட் அனிமல்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுடைய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நேரம் வந்து உங்களுக்கு நல்லா வேணும்னா கொஞ்ச நேரம் வந்து பெட் அனிமல்ஸோட இல்லை பெட் பெட்ஸ் ஜென்ரலாக பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதோட செலவு பண்ணுங்க. இல்லை பெட்டை பெட்டெல்லாம் எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லைன்னா கூட நீங்கள் போகிற இடங்கள்ல அங்கே வந்து நாய் இல்லைன்னா வந்து பூனை அந்த மாதிரி எதுனா பேர்ட்ஸ் என்ன இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இடங்களை அதுக்கு வந்து நீங்கள் உணவு ஏன்னா பிஸ்கெட்ஸோ இல்லை வேற ஏதாச்சும் நீங்கள் வந்து அதை சாப்பிட்ற மாதிரி எதனா போடலாம். இல்லை உங்கள் வீட்டிலே கூட நீங்கள் வந்து காக்கத்து காகம் புறாலாம் அந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னா, சிட்டுக்குருவி எல்லாம் வரும் அப்படின்னா பேர்ட்ஸுக்கு மெயினாக வந்து நீங்கள் உணவு வந்து தரலாம். உங்களுக்கு நல்ல ஒரு இதுவாக இருக்குது. உங்களுடைய லக்கி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இந்த ஜனவரி மந்த்து. ஸோ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு ஃப்ரீடமாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஃப்ரீயாக நான் விடுங்கப்பா, என்னை எதிலையும் போட்டு தேவையில்லாமல் என்னை போட்டு எதுலேயும் என்னை போட்டு சிக்க வைக்காதீங்க, நான் என்னை ஃப்ரீயாக விடுங்க, லிபர்ட்டியாக I want to be அப்படின்றது இது பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய கார்ட்ஸும் அந்த மாதிரி தான் காமிக்குது. அதாவது உங்களை சுற்றி வந்து என்ன சொல்றதுன்னா வந்து ஐயோ இவங்களை நான் நம்பினேன், என்னை வந்து இப்படி துரோகம் பண்ணிட்டாங்களே, நான் வந்து என்னோட முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கேன், என்னை இப்படி வந்து இப்படி பண்ணிட்டாங்களே, சுத்தி இங்க எங்க சுத்தினாலுமே இப்படி பண்றாங்களே, கண்ணு கட்டி காட்டுல விட்டா மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து என் கையை கட்டிட்டாங்க கண்ணை கட்டிட்டாங்கன்ற மாதிரி உங்களுடைய மனநிலை வந்து இருக்கு இப்போ. ஆமான்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கூட நீங்க சொல்லுங்க. ஸோ பட் எதுவுமே கவலைப்பட வேண்டாம், எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா சரியாகும். ஸோ உங்களை வந்து நீங்க ஃப்ரீயா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ரொம்ப நல்லா வந்து அமையும். நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். நல்லா வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஒரு என்ன சொல்றது, நல்லா ஒரு வீரமா வந்து இருப்பீங்க. இதுதான் என்னோட டெசிஷன், நான் இப்படிதான் வந்து பண்ணுவேன், இது நல்லதுக்காக தான் அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு தைரியமா பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு சக்சஸுமே நல்லா இருக்கு. நல்லா டிராவல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஜான் மந்த் நல்ல ஒரு நல்ல விதத்துக்கான ஒரு டிராவல் வந்து இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சில கோரிக்கைகள் வந்து இருக்கு, ரெக்வஸ்ட். அது வந்து சிலது வந்து long term goal, short term கோல்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த ஷார்ட் டேர்ம் கோல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சில ஒரு சில மாதங்கள்லயே உங்களுக்கு நிறைவேறிடும். மேபி ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்குள்ளேயே உங்களுக்கு நிறைவேறிடும். லாங் டேர்ம் கோல்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் ஒரு பெரிய வீடு கட்டணும், நான் ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்றது பாத்தீங்கன்னா இன்னிலிருந்து இப்ப நான் அதை ரெக்கார்ட் பண்ற டே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் டுவெண்ட்டி தேர்ட் டிசம்பர் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ டைமும் பார்த்தீங்கன்னா லெவன் ஃபிஃப்டி ஆகுது. ஏன்னா எனக்கு அந்த அந்த மாதிரி ஒரு மெசேஜ் வருது, இதை சொல்லணும்ன்ட்டு. ஸோ இதுல இருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுடைய long term goal hundred percent success ஆகும். அதுக்கான முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு சக்சஸ் கார்டாக வந்திருக்கு. ஏஞ்சல்ஸ் ரொம்ப அழகா இந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சக்சஸ் அப்படின்றது கண்டிப்பா நிறைவேறும். இப்போ நான் சொல்லும் போது கூட என்னுடைய மொபைல்ல அந்த டோன் வந்து வருது, notification tone. So success. Okay, வணக்கம். ஸோ ஒயிட் கலர் கீயை செலக்ட் பண்ணவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி கோப்பை உங்கள் கையில் இருக்கு. ஸோ சொல்லுவாங்க இல்லையா, சின்ன மீனை போட்டு பெரிய மீன் வந்ததுன்னு வாங்கல, மீன் மாட்டிருச்சு அப்படின்னு எல்லாமே வந்து ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு வெற்றி கோப்பை. ஸோ நீங்கள் நினைக்கிறது வந்து உங்கள் கையில் வந்து கிடைச்சிரும். சீக்கிரம், வெகு சீக்கிரமே வந்து கிடைக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தனிமை ஃபீலிங் இருக்கு. உங்களை சுற்றி எல்லாமே இருக்கு, பணமாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் இருக்கு, வெற்றிக்கான வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே இருக்கு. ஆனா நீங்க அது இல்லை அப்படின்றது அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுக்காம இருக்கீங்க. தயவு செஞ்சு வந்து ஸ்டெப் எடுங்க. உங்களுக்கு வந்து இந்த ஜனவரி மாசம் உங்களுடைய லக்கி நம்பர் வந்து ஃபைவ். ஸோ ஸோ ரொம்ப நல்லா இருக்கு உங்களுக்கு. நீங்க இது மாதிரி இந்த முயற்சி ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா, ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா உங்களோட வெற்றி வாய்ப்பு வந்து பத்து அடி எடுத்து வச்சு உங்ககிட்ட வந்து வரும். ஸோ நல்லா வந்து உங்களுக்கு அந்த பண வரவுமே வந்து நல்லா வந்து இருக்கு. உங்களுக்கு வந்து உங்களுடைய ஃப்ரெண்டு இல்லை கைடு வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து அது ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கல உங்களுடைய அப்பா, brothers, husband, anybody it can be. So அவங்க வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா நல்ல ஒரு கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து ஒயிட் கலர் டாக், வெள்ளை கலர்ல நாய், அதாவது எந்த ஒரு உயிரினத்துக்குமே நாய் இந்த மாதிரி இதுக்குமே நீங்க வந்து உணவு போட்டா நல்லது. எஸ்பெஷலி வந்து வெள்ளை கலர், வெள்ளை கலருக்கு மட்டும் தான் போடுவேன், பக்கத்துல இருக்க கருப்பு கலர் நாய்க்கு போட மாட்டேன், போடக்கூடாதுன்றது இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து அந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குட் சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்ல ஒரு சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த இது வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒயிட் கலர் டாக் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா வந்து நடக்கும். ஸோ அனிமல்ஸ்க்கு, பேர்ட்ஸுக்கு இதெல்லாமே வந்து போடுங்க. ஸோ அதுக்கான அந்த இரையை வந்து நீங்க போடும்போது நல்லா கிடைக்கும். உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுப்பாங்க. நல்ல ஒரு பண புழக்கம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ஏஞ்சல்ஸ் மெசேஜ் பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் வந்து ம மற்றவங்களை வந்து கோமா கோமா இருக்கீங்கன்றதுல ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களேன்னு அந்த ஒரு மன வருத்தம் இருக்கு. அதை வந்து கொஞ்சம் let Goa வந்து விடுங்க, மன் மன்னிச்சிடுங்க அவங்கள. சில விஷயங்கள் மறக்க முடியாது உண்மைதான், பட் வந்து மன்னிக்க முடியும் இல்லையா. சரி ஓகே இப்படி பண்ணிட்டாங்க ஓகே அவ்வளவுதான் அப்படின்றது அந்த மன்னிப்பு தன்மை வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸலண்டான ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல வந்து வெரி எக்ஸலண்டான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கண்டிப்பா வந்து வரும் இந்த ஜனவரி மாசம். அதே மாதிரி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை, ஸோ இன்கேஸ் வந்து உங்களுடைய மேரேஜ் ஆனவங்க அப்படின்னா உங்களுடைய ஹஸ்பண்டோட ஹஸ்பண்ட் இல்லை ஒய்ஃபோட உங்க ரிலேஷன்ஷிப்ஸ் ரொம்ப நல்லா ஒரு ரொமான்டிக்காக வந்து ரொம்ப நல்லா இருக்கும். படிச்சுட்டு இருக்கிற பசங்க அந்த மாதிரினாலுமே உங்களுடைய பேரண்ட்ஸ் கூட உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், நல்ல ஒரு புரிஞ்சுக்கிற தன்மை வந்து இருக்கும். எஸ்பெஷலி வந்து ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஏஞ்சல்ஸ் கிட்ட இருந்து வந்திருக்கிற மெசேஜ். ஸோ இந்த ஜனவரி மாதத்துக்கான வரப்போற அந்த ஜனவரி மாதத்துக்கான tarot card reading and angel card reading வந்து பார்த்தாச்சு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி உங்க எல்லாருக்குமே நான் மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த ஜனவரி மாசமும் அடுத்து வர மாதங்கள் வருடங்கள் எல்லாமே ரொம்ப ஃபேபுலஸ் ஃபண்டாஸ்டிக்கா வந்து இருக்கட்டும். பிரபஞ்சம் நம்ம எல்லாருக்குமே நல்ல ஒரு அருள் புரியட்டும். எட்டு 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 மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ் அந்த நாலு எட்டு வந்து டைப் பண்ணுங்க, கோரிக்கையை வந்து வைங்க. பர்சனலைஸ்டு கார்டு ரீடிங் வேணும்னாலுமே ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு, எஸ் இங்க சொல்லியிருக்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு உங்களோட மனசுல தோணுச்சுன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. ஆரோக்கியம் மேம்பட வாழ்த்துக்கள். நன்றி.